ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Amu Wariயின் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த பிரதியில் வந்துட்டு தண்ணி கொண்டு எப்படி விளக்கு பொருத்துது, தண்ணினால் செய்கிறத எந்த ஒரு விஷயமான ரொம்ப மகத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தண்ணி கொண்டு எப்படி நம்ம விளக்கு பொருத்தலாம், அதோட பலன்கள் என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ரெண்டு பவுல் எடுத்துக்கலாம். ப்ரௌ பவுலோ கப்போ ஏதாச்சும் எடுத்துக்கலாம். அதில் நம்ம தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் ரோஸ் வாட்டர் சேர்த்துணும், பன்னீர் சொல்லுவோம், அதுவும் சேர்த்துனா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதையும் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. அதே போல் நம்ம கொஞ்சம் போல் கற்பூரம் கூட சேர்த்துனா பச்சை கற்பூரம் நல்லது. நம்ம வீட்டில் நிறைய பாட்டில் மூடிங்க இருக்கும், அந்த ரெண்டு மூடி எடுத்துக்கலாம். ரெண்டு விளக்கான ரெண்டு மூடி, ஆறுனா ஆறு விளக்கு எடுத்துக்கலாம். ரெண்டு இருந்தாலும் போதுமானது. ஏதாவது நம்ம ஒரு ஃபோர்க் எடுத்து கூட நம்ம நல்லா சூட் பண்ணிவிட்டு ஹோல்ஸ் போடலாம். இல்லைன்னா ஒரு சேஃப்டி பின்னில் கூட நம்ம ஓட்டை போட முடியும். அப்படின்னா காம்பஸ் இருக்குது இல்லைங்களா, அதை கொண்டு கூட நம்ம ஓட்டை போடலாம். ஏன்னா திரி போடுறதுக்காக நம்ம ஓட்டை போடுறோங்க. பாருங்கள், தண்ணியை வச்சுருக்க ரெடியாக. தண்ணி வந்துட்டு அரை வச்சா நம்ம விளக்கு அலையாமல் அணையாமல் ஒரு நீண்ட நேரம் எரியும்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக வைக்கக்கூடாது தண்ணியை, ஒரு முக்கால்வாசி தண்ணி வச்சா போதுமானது. சிந்த சிந்த கொட்ட வேண்டாம் தண்ணி, ஒரு முக்கால்வாசி தண்ணி இருந்தால் போகிறோங்க. அதே தான் இன்னொரு மட்டும் கா காய்ச்சிட்ருக்கேன் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வச்சா ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நேரம் நின்று எரியும்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய எண்ணெய் கூட தேவைப்படாது. தண்ணி போதுமானது. நம்மளுக்கு ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் இருந்தாவே போதுமானது இந்த விளக்குக்கு. குறைஞ்ச ஒரு அஞ்சு ஹவர் எரியுங்க இந்த விளக்கு நம்ம தண்ணியில் வச்சோம்னாக்கா. பாருங்கள், ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ நான் காம்பஸ் கொண்டு ஒரு ஹோ ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். அதில் பாட்டில் முடியல சென்டருக்காக நம்ம ஹோல் போட்டுக்கலாம். நம்ம சூட் பண்ணிட்டா ஈஸியாக ஹோ ஓட்டாயிடும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஓட்டாயிடுது. அதே மாதிரி இன்னொரு பாட்டில் முடியும் ஓட்டை போட்டுக்கிறேன். ஓகே, ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக நம்ம திரி எடுத்துக்கலாம். திரியை வந்து அது உள்ள நம்ம ஹோட்டலில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். கையில் முடியலக்கா நம்ம காம்பஸ் கொண்டும் இன்சர்ட் பண்ணலாம். இல்லை கையிலையும் நம்ம பொறுமையாக பண்ணாக்கா அது உள்ளே போயிடுங்க. நம்மளுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் வேணுமோ அதுக்கு ஏற்றப்பல நம்ம எடுத்துக்கலாம். நம்ம திரியில் கொஞ்சம் ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சா அது வெட்டாகாது. கொஞ்சம் போல் எண்ணெயும் தடவி வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப கம்மி எண்ணெய் யூஸ் பண்ணுறேன் நான். பாருங்கள், கொஞ்சமாக அப்படியே நம்ம ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி ஊற்றிக்கலாம் தண்ணியில். இந்த கார்த்திகை தீபம் சிறப்பாக நான் ஒரு எனக்காக தோணுச்சு இது பண்ணுன்ட்டு செய்து உங்களுக்காக காமிச்சிருக்கேன். நிதானமாக வச்சு விட்டோம்னா போகிறோம். அதே போல் ரெண்டு கப்லையுமே நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் இன்கேஸ் ஆறு எட்டு பதினொன்று செய்து அப்படி கூட செய்யலாம். அதுவும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பொருத்திக்கலாம் இப்போ நம்ம விளக்க. இந்த விளக்கு இன்னும் மங்களகரமாக இருக்கணும்னாக்கா நம்ம அது கூட கொஞ்சம் கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் என்ன ஃப்ளவர் இருக்குது, என்ன பூக்கள் இருக்கோ அதை கொண்டு டிசைன் பண்ணால் அழகாக இருக்கும். மேலே போட்டு தூவி விட்டோம்னா ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இது கார்த்திகை தீபம்ல நம்ம யூஸ்வலாக வீட்டில் கூட தீபம் மாதிரி வைக்கலாம். இது ஷோ பீஸ் மாதிரி வச்சா கூட ஷோ பீஸ் வச்சா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், நான் ரோஸ் கண்டு அலங்கரிச்சிட்ருக்கேன்.
ஒரு கப் ஃபுல் ரோஸ் வைக்கலாம். இனி ஒரு கப்பில் சாமந்தி பூ வைக்கலான்ட்டு வச்சுட்ருக்கேங்க. அடுத்ததாக நம்ம சாமந்தி சேர்த்துக்கலாம். சாமந்தி பூ உதிரி பூ இருந்தாவே போதுமானது. முழு பூவை வைக்கணுன்ட்டு இல்லை. நம்ம உதிரி பூ கொண்டே நம்ம இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வச்சா பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், எண்ணெயும் ரொம்ப கம்மி எடுக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே போல் தண்ணிக்கு ரொம்ப ரொம்ப மகத்துவங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் தண்ணியில் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த விளக்கை பொருத்தி நீங்கள் மனதார உங்களுக்கு என்ன வேண்டுமோ வேண்டிக்கினா சிவபெருமான் கண்டிப்பாக நிவர்த்தி செய்வார், எல்லாம் பூர்த்தி செய்வார். நம்ம ஆசை எல்லாமே நிறைவேறும். இந்த மாதிரி ஒரு விளக்கம் பண்ணலாம். அதே போல் நம்ம அகல் விளக்கு கொண்டு கூட கார்த்திகை தீபத்தை அலங்கரித்து அழகாக இருக்கும். பாருங்கள், ஒரு லுக் பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும். நம்ம இது நம்ம பூஜை அறையில் வச்சாலும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம பூஜையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு ஹாலில் கூட வைக்கலாம். எங்கே நம்ம எங்கே விரும்புகிறோம் அங்கே வைக்கலாம். பாருங்கள், என்னம்மா அழகாக நின்று எரியுது பாருங்கள். குறைஞ்ச ஒரு அஞ்சு ஹவர் எரியுங்க இந்த விளக்கு. அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டோம்னா ஒரு அஞ்சு ஹவருக்கு மேலே எரியும். அதுக்கு அடுத்தது அகல் விளக்கு நெய் கொண்டு வச்சுருக்கேன். இதுவுமே கார்த்திகை தீபத்துக்காக தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த தீபம் வந்துட்டு நம்ம பூஜை அறையில் வைக்கிறதுக்காக செய்திருக்கேன். நம்ம பூஜையில் ஒரு அஞ்சு விளக்கு வைக்கலாம். அதே போல் நிலைவாசலில் ஒரு ரெண்டு விளக்கு வைக்கணும்னு சொல்லுவாங்க. சமையல் அறையில் ஒரு விளக்கு. அதே போல் இன்னும் அறைகள் நிறைய இருந்தாக்கா எல்லா அறையிலும் ஒரு நெய் விளக்கு வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இல்லை உங்களால் விருப்பம் இருந்தால் நிறைய விளக்கு வைக்கணும்னு விரும்பினா கூட நிறைய விளக்கு வைக்கலாம். எவ்வளோ விளக்கு வைக்குமோ அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. வெளிச்சத்தை கொடுக்கிற நாள்னா அந்த கார்த்திகை தீபம் சொல்லுவாங்க. பாருங்கள், இப்படியே கூட நம்ம வெறுமனே வச்சா கூட ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு கிளிப் எடுத்திருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோருக்குமே சிவபெருமானோட அருள் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.